நன்னெறியிலிருந்து 11வது பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார். தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தர மேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவப்பிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 11. பொய்ப்புலன்கள் ஐந்து நோய் புள்ளியர்பால் அன்றியே மெய்ப்புலவர் தம்பால் விளையவாம். துப்பின் சுழற்றும் கொல் கல் தூணை சூறாவளி போய் சுழற்றும் சிறு புன் துரும்பு. பொய்ப்புலன்கள் ஐந்து நோய் புள்ளியர்பால் அன்றியே மெய்ப்புலவர் தம்பால் விளையவாம். துப்பின் சுழற்றும் கொல் கல் தூணை சூறாவளி போய் சுழற்றும் சிறு புன் துரும்பு. சூறாவளி போய் சுழற்காற்றானது சென்று சிறு புல் துரும்பு சிறிய அற்பமான துரும்பை சுழற்றும் எடுத்து சுழலச் செய்யும். துப்பின் அது தன் வலிமையால் கல் தூணை சுழற்றும் கொல் கல் கம்பத்தை சுழலச் செய்யுமோ? சுழற்ற மாட்டாது. அதுபோல பொய்ப்புலன்கள் ஐந்தும் பொய்யாகிய ஐந்து புலன்களும் புள்ளியர்பால் அன்றி கீழானவர்களிடம் அன்றி மெய்ப்புலவர் தம்பால் மெய்யறிவு உடையவரிடத்திலே நோய் விளையா துன்பத்தை உண்டாக்க மாட்டா. அதாவது சிறு துரும்பை சூறாவளி காற்று சுழலச் செய்யும், தன் வலிமையால் கல் தூணை சுழற்றுமோ? சுழற்றாது. பொய்யான புலன்கள் ஐந்தும் எளியவர்களை துன்புறுத்தும், மெய்யறிவு உடையோரை ஒன்றும் செய்ய மாட்டா. மீண்டும் பாடலை பார்ப்போம். பொய்ப்புலன்கள் ஐந்து நோய் புள்ளியர்பால் அன்றியே மெய்ப்புலவர் தம்பால் விளையவாம். துப்பின் சுழற்றும் கொல் கல் தூணை சூறாவளி போய் சுழற்றும் சிறு புன் துரும்பு.
இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து 11வது பாடலும் விளக்கமும். வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.